முகவை வானொலி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தீர்த்தவாரி உற்சவ நிகழ்ச்சிக்காக ராமராயர் மண்டபம் வந்தடைந்தார் கள்ளழகர். மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் உற்சவம் இன்று காலை தொடங்கி வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. தீர்த்தவாரி உற்சவ நிகழ்ச்சிக்காக ராமராயர் மண்டபம் வந்தடைந்தார் கள்ளழகர். சித்திரை பௌர்ணமியை முன்னிட்டு மதுரை வைகை ஆற்றில் லட்சக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷத்தோடு இன்று காலை அருள்மிகு கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் எழுந்தருளினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முடி இறக்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். உலக புகழ்பெற்ற கள்ளழகர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த நிலையில் ஏப்ரல் 21ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் திருமாலிருஞ்சோலையிலிருந்து தங்க பல்லக்கில் கள்ளர் கோலத்தில் கள்ளழகர் மதுரை புறப்பாடானார். பொய்கை கரைப்பட்டி, கள்ளந்திரி, அப்பன் திருப்பதியில் சுந்தரராஜன்பட்டி, கடச்சனேந்தல் வழியாக மூன்று மாவடிக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் வந்து சேர்ந்தார். அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்றனர். இரவு 8 மணி அளவில் தல்லாக்குளம் பெருமாள் கோவிலுக்கு வருகை தந்த கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய போது ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சூடிக் கொடுத்த நாச்சியார் ஆண்டாளின் திருமாலையை சாற்றி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இன்று அதிகாலை 2:30 மணி அளவில் தல்லாக்குளம் கருப்பணசுவாமி திருக்கோவிலின் எதிரே 1000 பொன் சப்பரத்தில் எழுந்தருளினார். அங்கிருந்து புறப்பாடான கள்ளழகர் தமுக்கம் மைதானம், கோரிப்பாளையம், ஆழ்வார்புரம், மூங்கில் கடை தெரு வழியாக சென்று ஏவி மேம்பாலம் அருகேயுள்ள வைகையில் எழுந்தருளினார். அங்கு அருள்மிகு வீரராகவ பெருமாளுக்கு கள்ளழகர் மாலை சாத்தும் வைபவமும் நடைபெற்றது. வைகை ஆற்றுக்குள் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட இந்து சமய அறநிலையத்துறை மண்டகப்படியில் எழுந்தருளிய கள்ளழகரை லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு கோவிந்தா முழக்கத்துடன் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வும் இன்று அதிகாலை 5:50 மணிக்கு தொடங்கியது. சரியாக காலை 6 மணி அளவில் கோவிந்தா பக்தி கோஷம் விண்ணை முட்ட தங்க குதிரையில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார் கள்ளழகர். தரிசித்து மகிழ்ந்தனர் மக்கள் வெள்ளத்தில். பெண்கள் சர்க்கரை தீபமும் காட்டினர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முடி இறக்கி கள்ளழகருக்கு நேர்த்திக் கடனையும் செலுத்தினர். அழகர் கோவில் தொடங்கி வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவில் வரை சற்றேறக்குறைய 480க்கும் மேற்பட்ட மண்டக படிகளில் இரு மார்க்கத்திலும் கள்ளழகர் எழுந்தருளுகிறார். வைகை ஆற்றில் இருந்து புறப்பட்டு சென்ற கள்ளழகருக்கு ராமராயர் மண்டபத்தில் பிற்பகல் 12 மணி அளவில் பக்தர்களால் தண்ணீர் பீச்சி அடிக்கும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இந்த தீர்த்தவாரி உற்சவத்துக்காக கள்ளழகர் ராமராயர் மண்டபம் வந்திருக்கிறார்.